கடந்த மூன்றாம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்கி நடந்து வருகிறது. இரவு பகலாக கண்விழித்து படித்து எப்படியாவது தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்று மாணவ மாணவியர்கள் நம்பிக்கையுடன் தேர்வினை எழுதி வருகின்றனர். இந்த நிலையில் இறந்து போன தந்தையின் உடல் வீட்டில் இருக்கும்போது தேர்வு எழுத சென்ற மாணவியின் பரிதாப நிலை சமூக வலைதளத்தில் பரவி அனைவரையும் கண்கலங்க வைத்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை தாலுகா வடலிவிளை கிராமத்தைச் சேர்ந்த பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி மதுமிதா. விவசாயம் செய்து வரும் இவரின் தந்தை ஐயாதுரை அவர்கள் கடந்த சில தினங்களாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் சிகிச்சை பலனளிக்காமல் காலமானார். இந்த நிலையில் மாணவி மதுமிதாவிற்கு நேற்று கணித தேர்வு இருந்தது. ஆனால் இங்கே தந்தை மறைந்து விட்டார், என்ன செய்வது என்ற குழப்பத்தில் இருந்தார் மாணவி. இந்த நேரத்தில் மதுமிதாவின் தாய் பானுமதி அவர்கள் தனது மகளுக்கு ஆறுதல் வார்த்தை கூறி தேர்வு எழுத அனுப்பினார். அதன் பிறகு தனது தந்தைக்கு கண்ணீருடன் அஞ்சலி செலுத்திய மாணவி தேர்வு எழுத சென்ற சம்பவம் அந்த பகுதியில் உள்ள மக்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.